அகதா கிறிஸ்டியின் லார்டு எட்ஜ்வேர் இறந்துவிட்டார். அத்தியாயம் 27. மூக்கு கண்ணாடி குறித்து. பரபரப்பான மனோநிலைக்குள் மாறிவிட்டான் பாய்ரோ. துள்ளி எழுந்தான். எதனால் இப்படி ஒரு துள்ளல் என புரியாத நானும் ஒப்புதலாய் துள்ளி எழுந்து அவனோடு சேர்ந்து கொண்டேன். ஒரு டாக்ஸியை வச்சுப்போம், 9 தான் ஆகுது, போய் பார்த்து வர இது ஒன்றும் காலந்தாழ்ந்த நேரம் அல்ல. படி இறங்கி ஓடிய பாய்ரோவை பின்தொடர்ந்தேன். யாரை போய் நாம இப்போ சந்திக்க போறோம்? ரீஜன் மாளிகைக்கு போய்கிட்டு இருக்கோம். இந்த பதிலுக்கு பொறுமையாய் பேசாமல் இருப்பதை விட வேறு எதுவும் புத்திசாலித்தனமாக இருக்காது என அறிந்து கொண்டேன். பாய்ரோ கேள்விகளுக்கு விடை தந்து கொண்டிருக்கும் மனோநிலையில் இல்லை. அப்படி ஒரு திருப்திகரமான கிளர்ச்சியில் இருந்தான். டாக்ஸியில் அருகருகே இருவரும் அமர்ந்து கொண்டு பயணித்துக் கொண்டிருந்த போது சாய்ந்து உட்காராமல் சற்றே வளைந்து முன்வந்து அமர்ந்தபடி தனது இரு முட்டிகளிலும் தத்தம் கை விரல்களால் தாளமிட்டு கொண்டிருந்தான். அவனின் வழக்கமான நடத்தைக்கு மாறாக நரம்பதிர ஒரு அவசரமும் பொறுமையற்ற ஓட்டமும் இருந்தன. கர்லோட்டா ஆடம்ஸ் அவரது சகோதரிக்கு எழுதியிருந்த கடிதத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் நான் என் மனதில் ஓட்டி பார்த்து கொண்டிருந்தேன். அது அட்சர சுத்தமாக எனக்கு மனப்பாடமாகியிருந்தது. கிழிந்திருந்த பக்கம் குறித்து பாய்ரோ சொல்லியிருந்த சமீபத்திய குறிப்பையும் நினைவுக்குள் கொண்டு வந்து படியிருந்தேன். ஆனாலும் எதுவும் தென்படவில்லை. என்னை பொறுத்தவரை கிழிந்த பக்கம் குறித்து பாய்ரோ குறித்தது அர்த்தமற்றது, அபத்தமானதும் கூட. ஏன் ஒரு பக்கம் கிழிக்கப்பட வேண்டும்? எனக்கு புரியல. ரீஜன் மாளிகையில் ஒரு புது பட்லர் எங்களுக்கு கதவு திறந்து விட்டான். பாய்ரோ செல்வி கரோலா வேண்டுமென கேட்டான். எதற்கு பதிலாக அவனை தொடர்ந்து நாங்கள் இருவரும் மாடி ஏறி கொண்டிருந்த போது அந்த கிரேக்க கடவுள் என்ன ஆனான் என்னும் கேள்வி என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி கொண்டிருந்தது. அவனை இந்த பூமியில் கண்டுபிடித்து இழுத்து வருவதில் போலீஸ் வெட்கப்படும்படி தோன்றியுள்ளது. இந்த சிந்தனையின் முடிவாக அவனும் ஒரு வேளை கொல்லப்பட்டிருப்பானோ என்னும் பயம் என் சிந்தையை அறைய அமைதியான இந்த மாளிகையின் சூழல் எனக்குள் சிறு நடுக்கத்தை உண்டு பண்ணியது.
எதிர்ப்பட்ட செல்வி கரோலின் சுறுசுறுப்பான தீர்க்கமான அச்சமற்ற பார்வை என்னை என் கற்பனை தேசத்திலிருந்து விடுவித்தது. பாய்ரோவை ஊர் ஓசை அடங்கி துவங்கிவிட்ட இந்த இரவில் எதிர்கொள்வதில் சுத்தமாய் அதிசயித்து போனார் அவர். இன்னும் உங்களை இங்கு பணியில் பார்ப்பதில் மகிழ்கிறேன் மிஸ் என்றான் பாய்ரோ கை குலுக்கிக் கொண்டே. நீங்க வேலையை விட்டிருப்பீங்கன்னு நினைச்சுக்கிட்டு வந்தேன். நான் வேலையை விட்டு விலகுவதை கெராரால் சகிக்க இயலாது என்றார் கரோல். தொடர்ந்து பணியில் இருக்கும்படி அவதான் கெஞ்சி கேட்டுக்கிட்டா. மேலும் இது போன்ற நிராதரவான சமயத்தில் அக்குழந்தைக்கும் ஒரு துணை வேண்டும். எதற்கென இல்லாவிட்டாலும் நடந்துள்ள துயரத்தின் தாக்கத்தை தணிக்க ஒரு ஆள் அவளுக்கு தேவை. அப்படிப்பட்ட ஆளாய் இப்போ நான் இருக்கிறேன் பாய்ரோ. துணிச்சலான திறமை, ஊக்கமிகும் சக்தி ஆகியவற்றின் உறைவிடமாய்தான் எப்பவும் நீங்க உலாவரீங்க. எடுத்த காரியத்தை முடிக்கும் உங்கள் திறமை, அதற்கு ஒரு பெரிய வந்தனம். மிஸ் கெரால்டுக்கு இத்தகைய அனுபவம் கிடையாது. அவர் சராசரி வாழ்க்கையை தனியே எதிர்கொள்ள தகுந்தவர் அல்ல. உங்கள் முடிவை பாராட்டுகிறேன். முழுக்கவும் அசாதாரணமானவள், வெளி உலகமே தெரியாது அடைக்கப்பட்டு வாழ்ந்தவள் எப்பொழுதுமே. ஆனா திரு பாய்ரோ, யார் சாதாரணமானவர் யார் அசாதாரணமானவர் என்று பட்டிமன்றம் நடத்த நீங்க இங்க வரலன்னு நினைக்கிறேன் என்றார் சிரித்தபடி. சொல்லுங்க திரு பாய்ரோ, எந்த வகையில் என் உதவி தேவை? இந்த வகையில் என்று சட்டென விஷயத்துக்குள் பாய்ரோ நுழைய எத்தனிக்கவில்லை என்பது எனக்கு புரிந்தது. அப்படி இப்படி பேசிவிட்டு எதிர்பாராத ஒரு கணத்தில் விஷயத்துக்குள் நுழைந்து திக்குமுக்காட வைப்பது பாய்ரோவின் ஸ்டைல். செல்வி கரோலிடம் பாய்ரோ அணுகுமுறை செல்லுமா என்பது சந்தேகமே. நான் நினைத்தது போலவே இப்பொழுது தனது சக்தி வாய்ந்த மூக்கு கண்ணாடி வழியாக சந்தேகமாய் பாய்ரோவை பார்த்தார் கரோல். சில விஷயங்கள் அவை குறித்து சுத்தமான தகவல்கள் எனக்கு தேவை. உங்க ஞாபக சக்தி மீது எனக்கு அபரீதமான நம்பிக்கை உள்ளது மிஸ். ஞாபக சக்தி மட்டும் பரிபூர்ணமா இல்லாவிட்டால் ஒரு துப்பறியும் நிபுணர் மெச்சத்தக்க காரியதர்சியாக என்னால திகழ முடியுமா? மிக சிறப்பான பதிலடி என்று பாராட்டிய பாய்ரோ கேட்டான். கடந்த நவம்பரில் சீமான் எட்ஜ்வேர் பாரிஸில் இருந்தாரா? ஆமாம், இருந்தார். எந்த தேதியில் பாரிஸில் இருந்தார்னு சொல்ல முடியுமா?
டைரியை பார்த்துதான் சொல்ல முடியும். எழுந்து சென்ற கரோல் மேஜையின் ஒரு தட்டினை சாவி போட்டு திறந்து கனமான ஒரு கையேட்டினை எடுத்து அதன் பக்கங்களை திருப்பி தேடிவிட்டு பின்வருமாறு அறிவித்தார். சீமான் எட்ஜ்வேர் நவம்பர் 3 பாரிஸுக்கு சென்று 7 அன்று திரும்பியிருக்கிறார். மறுபடியும் நவம்பர் 20 கிளம்பி டிசம்பர் 4 அன்று திரும்பியிருக்கிறார். இதில் வேறு ஏதாவது தகவல் தேவைதான். என்ன காரணத்திற்காக அவர் சென்று வந்தார்? வாங்கி வந்த வரவேற்பறையில் வைப்பதற்காக சில சிலைகளை முடிவு செய்ய முதல் பயணத்தின் போது போயிருந்தார். அச்சிலைகள் பிரிதொரு தேதியில் ஏலம் விடப்படும் போது வாங்க திட்டம். எனக்கு தெரிந்த மட்டில் இரண்டாவது பிரயாணத்திற்கு எந்த காரணமும் இல்லை. ஏதாவது ஒரு முறையாவது மிஸ் கெரால்டு அவருடன் கூட்டி போகப்பட்டாரா? எந்த பொழுதிலும் தன் தந்தையுடன் அவள் சென்றதில்லை திரு பாய்ரோ. அப்படியெல்லாம் பெண்டாட்டி பிள்ளைகளை அழைச்சிக்கிட்டு வெளிவாசல் சென்று வருவதையெல்லாம் சீமான் எட்ஜ்வேர் கனவில் கூட செய்ய மாட்டார். அந்த சமயங்களில் பாரிஸில் உள்ள ஒரு ஆங்கில பள்ளிக்கூடத்துல அவ படிச்சுக்கிட்டு இருந்தா. அங்கு போயும் அவளை பள்ளியில் போய் சந்தித்ததோ அல்லது வெளியே எங்காவது அழைச்சி போயிருப்பாரோ என்பதெல்லாம் சந்தேகமே. அப்படி ஏதாவது அவர் அங்கு செஞ்சிருந்தா என் வாழ்க்கையின் பிரதான ஆச்சரியம் அதுவாகத்தான் இருக்கும். நீங்களும் அவருடன் போனதில்லையா? இல்லை. இப்பொழுது பாய்ரோவை வினோதமாக பார்த்த கரோல் இடைப்புகுந்து கேட்டார். இந்த கேள்விகளையெல்லாம் என்னிடம் ஏன் கேட்கிறீங்க திரு பாய்ரோ? என்ன காரணம்? இக்கேள்விகளுக்கு பாய்ரோ பதில் தரவில்லை. மாறாக கேட்டான். செல்வி கெரால்டு தனது சித்தி பையன், அதாவது தற்போதைய சீமான் மார்ஷ், இவர் மீது அபரீதமான அவா கொண்டவர் இல்லையா? ஆமாம் ஆமாம் திரு பாய்ரோ, இந்த தகவல் உங்களுக்கு எந்த வகையில் தேவைப்படுதுன்னு தான் எனக்கு விளங்கல. கெரால்டு ஒரு நாள் என்னை சந்திக்க வந்திருந்தார் தெரியுமா? இல்லையே, எனக்கு தெரியாதே. விழித்தபடி கேட்டார். என்ன சொன்னா? நேரடியா வார்த்தைகளை இட்டு விளக்காவிட்டாலும் தனது சகோதரன் மீது அளவு கடந்த பிரியம் உண்டு என்பதை புரிய வைத்தாள். எனில் என்னை ஏன் மறுபடியும் கேட்கணும்? ஏனெனில் அதில் உங்க கருத்தும் எனக்கு தேவைப்பட்டது.
இதற்கு கரோல் பதில் தர முடிவெடுத்து கொண்டார். ஏகமாய் அவர் மீது பிரியம் உள்ளது என்பதே என் கணிப்பு. எப்பொழுதும் இப்பொழுதும். எட்ஜ்வேர் பரம்பரையின் தற்போதைய சீமானை உங்களுக்கு பிடிக்காதோ? அப்படி நான் சொல்லல. அவருக்கு இப்பொழுது நான் உதவிகரமா இல்லை, அவ்வளவுதான். சீமான் எட்ஜ்வேரை போல சீமான் மார்ஷ் ஆழ்ந்த சிந்தனை உள்ளவர் அல்ல. ஆனாலும் பழக இனிமையானவர். பேசி பேசியே எங்களை வளைத்து போட்டு விடுவார். ஆனா எனக்கு கெரால்டு மீது இன்னொரு சந்தேகம் சமீப காலமா வலுத்துள்ளது திருமிகு பாய்ரோ. சொல்லுங்க. மார்ஷை விட முதுகெலும்பு வலுவாய் உள்ள வேறு யாரோ மீது அவளுக்கு ஈடுபாடு வந்துள்ளது. மெர்டான் மாகாணத்து இளைய பிரபு போல. எனக்கு அந்த இளைய பிரபுவை தெரியாது. அவரது பதவிக்கான கடமைகளை வெகு சிரத்தையாய் செய்யக்கூடியவர்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அவர் அந்த பெண்ணின் பின்னால் ஜானே வில்கின்சன் ஓடுகிறாராமே. புத்தி சொல்ல யாரும் இல்லையா? அவர் தாயார் பற்றி? ஓ, எங்க வேணும்னாலும் சத்தியம் அடிச்சு சொல்வேன். வயது வித்தியாசம் பாராது அவரது தாயார் நிச்சயமாய் இளைய பிரபுவை கெரால்டுக்கு மனமுவந்து தந்து விடுவார். ஆனா அம்மாக்களால் தான் என்ன செஞ்சிட முடியும்? தாய் சுட்டி காட்டும் பொண்ணை எந்த மகன் தான் கட்டிக்கிட்டு இருக்கான்? அப்படி நடந்துட்டா இப்போதைய சீமான் ஒதுக்கப்பட்டு விடலான்னு கருதுகிறீங்களா? அப்படி நான் நினைக்கல. ஆனாலும் நடக்கலாம். கரோல் இதற்கு பதில் அளிக்கவில்லை. இனியும் உங்களை நிறுத்தி வைப்பது தவறு என்றபடி எழுந்து கொண்டான் பாய்ரோ. ஆ, ஒரு நிமிஷம். உங்களுக்கு கர்லோட்டா ஆடம்ஸை தெரியுமா? அவர் நடிக்க பார்த்திருக்கிறேன். படு திறமைசாலி. ஆம், அவர் புத்திசாலியே, சிந்தனையாய் சொன்னான் பாய்ரோ. அப்படியே சில நொடிகள் இருந்தான். பின், ஆ, என் கை உறைகளை விட்டுவிட்டேனே என்றான். பாய்ரோ வந்ததும் கை உறைகளை கழற்றி வைத்திருந்த உயரம் குறைந்த சிறு வரவேற்பறை மேஜையிலிருந்து அவற்றை எடுத்துக்கொள்ள குனியும் போது அவனின் முஷ்டி கரோல் அணிந்திருந்த மூக்கு கண்ணாடியிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த சங்கிலியில் பட்டு இழுத்தது. அந்த கண்ணாடியை தரையில் வீசிவிட்டது. கையுறையையும் கம்பளியில் விழுந்து விட்டிருந்த மூக்கு கண்ணாடியும் எடுத்த பாய்ரோ நடந்த சம்பவத்திற்கு மனம் கனிந்து பற்பல மன்னிப்புகளை கேட்டுக்கொண்டான். ஒன்றுமில்லாத இதற்கு ஏன் இப்படி உணர்கிறீர்கள் என கரோல் சொல்லிக்கூட என் இனிய நண்பன் மன்னிப்பு கோருவதை நிறுத்திய பாடாய் தெரியவில்லை. உங்களை தொந்தரவு செய்துவிட்டதற்காக மீண்டும் மன்னிக்க என்று தொடங்கிய பாய்ரோ பின்வருமாறு முடித்தான். சீமான் எட்ஜ்வேர் யாருடனோ சென்ற வருடம் கடும் கோபம் கொண்டு புரிந்த வாக்குவாதத்தில் உபயோகமாய் ஏதாவது துப்பு கிடைக்கலாம் என நினைச்சு வந்தேன். அதனால்தான் திரும்ப திரும்ப பாரிஸ் பற்றியே கேட்டு துளைத்தேன். ஆனால் செல்வி, நீங்க சீமானை கொலை செய்தது மார்ஷ் அல்ல என்பதில் தெளிவா இருக்கீங்க. நள்ளிரவு மிஸ், தொந்தரவுக்கு மீண்டும் மன்னிக்க. போதும் திரு பாய்ரோ, ஒரு தொந்தரவும் இல்லை. வாசல் வரை வந்தபோது மீண்டும் எங்களை அழைத்த கரோலின் குரல் எங்கள் கால்களை கயிறிட்டு இழுத்தது போல் நிறுத்தியது. திரு பாய்ரோ, நில்லுங்க நில்லுங்க, இது என் மூக்கு கண்ணாடி கிடையாது. இதுல பார்த்தா எனக்கு ஒண்ணுமே தெரியல. பாய்ரோ பேராச்சரியம் மிகுந்த கரோலை பார்த்தான். ஆனால் உடனேயே அது தெரிந்துவிடா வண்ணம் தன் முகம் முழுவதிலும் சிரிப்பை கொண்டு வந்து விட்டான். ஓ, மன்னிக்கவும், மடையன் நான். கீழே விழுந்துவிட்ட உங்களுடைய கண்ணாடியும் என்னுடைய கையுறைகளையும் எடுக்க நான் குனிந்த போது என் மூக்கு கண்ணாடியும் சட்டை பையிலிருந்து தவறி விழுந்துடுச்சு. இரண்டு கண்ணாடிகளையும் போட்டு குழப்பிருக்கேன். அடடா, பாருங்க, ரெண்டும் ஒண்ணு போலவே இருக்கிறத. புன் சிரிப்பினுடே இரு கண்ணாடிகளும் மாற்றிக்கொள்ளப்பட்டன. மன்னிப்பு கேட்க என்றே பாவம் நீங்க இங்கு வந்திருக்கிறது போல இருக்கு என்று பாய்ரோவை பார்த்த கரோல் சொன்ன ஆசியத்துடன் நாங்கள் வெளியேறினோம். தெருவிறங்கிய போது பாய்ரோ என்றழைத்த நான், நீ மூக்கு கண்ணாடி போடுபவன் கிடையாதே என்றேன். கதிர்வீச்சாய் என்னை பார்த்தான். கற்பூரம், இந்த காரியத்தையாவது உடனடியாய் கிரகித்துச் சொன்னாயே. கரோலுக்கு மாற்றி தந்தது கர்லோட்டா ஆடம்ஸ் கைப்பையிலிருந்து எடுக்கப்பட்ட மூக்கு கண்ணாடியா? ஆமாம். அது செல்வி கரோலுடையதாய் இருக்கலாம் என ஏன் நினைச்ச? ஏனோ என்பது போல தோள்களை குலுக்கி காண்பித்தான் பாய்ரோ. இவ்வழக்கோடு சம்பந்தப்பட்டு மூக்கு கண்ணாடி அணியும் ஒரே நபர் கரோல். அது கரோலுடையவை அல்ல, சிந்தனையோடு சொன்னேன். அதைத்தான் உறுதியாக்கிட்டாரே. சந்தேகத்தை ரத்தமாய் கொண்டுள்ள காட்டேரி அப்பா நீ. அப்படி கிடையாது கண்ணா. ஜே போலீஸ், நீ துப்பறியும் அதிகாரி. அவரை போலவே உண்மை எதுவானாலும் போகட்டும், வழக்கு நம் கையை விட்டு போனா போதும் என்பது போல பேசலாகுமா? உண்மை உறங்கக்கூடாது நண்பா. குறுக்கும் நெடுக்குமாக மிக உல்லாசமாய் காலியாய் போயிருந்த தெருவில் நடக்கலானோம். ஒரு வாடகைக்காரை கூப்பிட ஆலோசித்தேன். ஆனால் பாய்ரோ மறுத்து தலையசைத்து விட்டான். சிந்திக்க வேண்டிய தேவை உள்ளது நண்பா. அதற்கு சிறு நடை எனக்கு அபரீதமாய் உதவும்.
நான் மறுக்கவில்லை. இரவு மிகுந்த மந்தகாசமாயிருந்தது. எனக்கும் வீட்டுக்கு போய் ஆகே வேண்டும் என்ற அவசரமெல்லாம் ஒன்றுமில்லை. எனக்கு ஒரு சந்தேகம் பாய்ரோ. பாரிஸ் பாரிஸ் இன்னையே உண்மையில்தானா, இல்லை உண்மை நிலை வெளியில தெரியாமல் பாதுகாக்கப்பட நீயாகவே உருவாக்கியுள்ள ஒரு கவசமா? ஆர்வம் பொங்கி ததும்ப கேட்டேன். பொல்லாதவனடா நீ என்று கள்ளத்தனமாய் சிரித்து கொண்ட பாய்ரோ முழுக்கவும் இப்படி சொல்லிவிட முடியாது என்றான். டி என்ற அட்சரத்தில் தொடங்கும் பெயர் குறித்த மர்மத்தை நாம் இன்னும் அவிழ்த்த பாடில்லை என சிந்தனை பொதிந்து குறிப்பிட்டேன். இவ்வழக்கத்தோடு தொடர்புள்ள ஒருவர் கூட டி என்னும் முதல் எழுத்து அமையப்பெற்ற பெயரோ புனை பெயரோ கொண்டிருக்கவில்லை என்பது துரதிருஷ்டம்தான் என்ற நான், ஹே ஹே பாய்ரோ என்று ஆர்வமாக கூவினேன். ராஸ் பெயர்ல டியில் தானே ஆரம்பிக்கிறது? டொனால்டு ராஸ். ஓ, ஆனால் அவன் இறந்து விட்டானே. ம் என்ற பாய்ரோ சோகையான குரலில், அவன் இறந்து விட்டான். இந்த இரவில் நாங்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் அனுபவம் இதேபோல் ஒரு நாள் நாங்கள் இருவரும் ராசோடு நடந்து போனதை எனக்குள் நினைவுபடுத்திற்று. கூடவே வேறொன்றும் நினைவுக்குள் வர உள்மூச்சினை ஆழமாய் இழுத்து கொண்டு படபடப்பானேன். அட கடவுளே என்று பாய்ரோ பக்கம் திரும்பிய நான், நினைவிருக்கா என்றேன். எதை? ஏன் திடீர்னு தலையும் இல்லாம வாலும் இல்லாம கேட்கிற ஹேஸ்டிங்ஸ்? 13 பேர் கலந்து கொண்டிருந்த விருந்து பற்றி ராஸ் சொன்னது பாய்ரோ நினைவிருக்கா? அவர்தான் முதலில் முடித்துவிட்டு எழுந்ததாய் குறிப்பிட்டாரே. பாய்ரோ பதில் சொல்லவில்லை. இதனால் நான் அசௌகரியமாய் ஆனேன். இது சந்தேகத்தை தூண்டுது. என் குரல் தாழ்ந்து ஒலித்தது. இது சந்தேகத்தை தூண்டும் ஒண்ணுன்னு நீயும் ஒப்புக்கொள்ளத்தான் வேணும். ஓ, ராஸ் மற்றும் 13 குறித்து நான் சந்தேகம் எழுப்புறேன் பாய்ரோ, என்னத்தை நினைச்சுக்கிட்டு நிக்கிற? முக்கியத்துவம் கொடுத்து கேட்டபடி நானும் நின்றேன். என் முழு ஆச்சரியத்திற்கும் வியப்புக்கும் இடமளிக்கும் வகையில் என்னை வெறுப்பேற்றும்படி குலுங்க குலுங்க சிரிக்க ஆரம்பித்தான் பாய்ரோ. குலுங்கினான் குலுங்கினான். அவனுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்டு கவரும்படி ஏதோ களிப்பு உண்டாகி உள்ளது. அப்படி சிரித்தான். ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமா நடந்துகிற? நான் கூராய் கேட்டேன். ஓ!
மூச்சு வாங்கியது பாய்ரோவுக்கு. கோபப்படாதே, ஒண்ணுமே இல்லை. நான் கேள்விப்பட்ட ஒரு விடுகதை எனக்கு தோணுச்சு, உன்கிட்ட சொல்றேன். இரு கால்களும் இறகுகளும் கொண்ட, ஆனால் நாய் போல குரைக்கும், அது எது? மண்ணு, அது கோழி. களைப்பாய் சொன்னேன். குழந்தை பள்ளியிலேயே நான் படித்தது இது. இருந்தாலும் எனக்கு தெரியாதுன்னு தான் நீ சொல்லணும். பிறகு நான் அது கோழி என்பேன். இதுக்கு ஆனா கோழி நாயை போல குரைக்காதேன்னு நீ குறுக்கு கேள்வி கேட்கணும். ஹா, கேள்வியை கடுமையாக நானே சேர்த்து கொண்டது அது என்பேன். ஒருவேளை அந்த டீக்கு தேவையான பதில் அன்பு ஹேஸ்டிங்ஸ் இந்த விடுகதையில் நமக்கு கிடைத்துவிட்டால்? முட்டாளாக்காதே பாய்ரோ. காதலியை அணைப்பதைப் போல என்னை இறுக்கமாக அணைத்து கொண்ட பாய்ரோ, சில மூளைகளுக்கு இது முட்டாள்தனம் என்று என் மண்டையை தட்டி காட்டினான். என் கோபம் சற்று தணிந்து போல இருந்தது. இப்பொழுது நாங்கள் ஒரு பெரிய திரையரங்கை கடந்து கொண்டிருந்தோம். படம் முடிந்திருந்தது. மக்கள் கூட்டம் அலை அலையாய் உள்ளிருந்து வந்து கொண்டிருந்தது. குடும்ப சமாச்சாரங்கள், வேலையாட்கள், எதிர்பால் ஈர்ப்பு இவற்றோடு பார்த்து முடித்த படம் குறித்தும் அவ்வப்பொழுது பேசியபடி கூட்டம் கலைந்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சிறு கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டு நாங்களும் சாலையை கடந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது எங்கள் முன்னால் சென்று கொண்டிருந்த பெண் எனக்கு ரொம்ப பிடித்தது என்றார் படத்தை. இதில் தோன்றியது போல வேறு எதிலும் பிரைன் மார்டின் அதிரூபனாய் தோன்றிருக்கவே முடியாது. மார்டின் படம் ஒண்ணு கூட இனி விடக்கூடாது. அப்பப்பா, அந்த குன்றினை தாண்டி தாண்டி அவர் ஓடும் திடகாத்திர அழகு, சரியான நேரத்தில் நீதிமன்ற தாள்களை கொண்டு வந்து சேர்த்துவிடும் வீரம், வாவ்! அவளின் ஆண் தோழன் அப்படி ஒன்றும் ஈடுபாடாய் இல்லை. முட்டாள்தனமாக கதைக்காதடி, ஆரம்பத்திலேயே எல்லிஸை நேரடியா கேட்டிருக்கலாம் இல்லையா? மூளை உள்ள எவனும் செய்திருக்க வல்லது அதுதான். பிறகு அவர்கள் என்ன பேசிக்கொண்டு சென்றார்கள் என்பது தெரியவில்லை. பாதைகள் மாறின. இவ்வாறு அந்த இளைய ஜோடி பேசிக்கொண்டிருந்ததையே கவனித்துக் கொண்டு வந்த நான் எதிர்ப்புறத்து நடைபாதையை அடைந்ததும் பாய்ரோவுக்காக திரும்பினால் எதிரெதிராய் இருபுறத்திலிருந்தும் வாகனங்கள் முழங்கிக் கொண்டு அதிவேகமாய் இழைந்து கொண்டிருக்க நட்டு நடு சாலையில் அப்படியே நின்று கொண்டிருந்தான் பாய்ரோ. கதிகலங்கி போனேன் நான். ஜேப் குறிப்பிட்டது போல மனநல மருத்துவரிடம் அழைத்து போக வேண்டியதுதானா?
என் இரு கைகளும் தன்னிசையாக கண்களை மூடிக்கொண்டன. சாலையை கிழித்தெறிவது போன்ற பிரேக் போடும் ஓசைகளும் தொடர்ந்த கேவலமான ஓட்டுநர்களின் வசவுகளும் ஒலித்தன. மரியாதை மிகுந்த நடை நடந்தபடி நான் நின்றிருந்த நடைபாதையை அடைந்தான் பாய்ரோ. தூக்கத்தில் நடப்பது போல இருந்தது அவனது நடை. பாய்ரோ என்றேன். பற்கள் நரநரக்க, நரம்பு புடைக்க அவன் கையில் ஒன்றை இறுக்கமாக பிடித்து இழுத்து, பைத்தியம் பிடிச்சிடுச்சா? போய் தொலையட்டும் இந்த வழக்கு, முடியும் போது முடியட்டும், இப்படி மூளை குழம்பி போகாதே. ஒண்ணுமில்லடா, விட்டுடு, மறந்துடு, அதான் வந்துட்டேன்ல. இந்த இடத்துல ஏதோ ஒண்ணு எனக்குள்ள ஒளி விட்டுது. அதோ அங்கு அந்த கணத்துல. மறக்க முடியாத கணம் என்றேன் நான். நான் பயத்தை மனதில் கொண்டு. கவலையை விடு, நான் குருடனா செவிடனா? உணர்ச்சியற்று இருந்தேன், கலங்கினேன் இல்லையா? இனி அக்கலக்கமே கிடையாது. இப்போ அந்த 5 கேள்விகளுக்கும் எனக்கு விடைகள் கிடைத்துவிட்டன. ஆமாம், 5க்கும். ஆமாம் ஹேஸ்டிங்ஸ், எனக்கு விடைகள் தெரிகின்றன. மிக எளிய பதில்கள் தெரியுமே, குழந்தைத்தனமான பதில்கள். அகதா.